சார் மினி எடுக்கணுங்களா?
சந்தோஷ் வாங்க. வாங்க ஆர்கே வணக்கம். லைக் போட்டாச்சு, மிக்க மகிழ்ச்சி. எப்படி இருக்கீங்க ஆர்கே? சந்தோஷ் ஹாய். Susi Dhamu வணக்கம். வணக்கம் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? எங்கள் அம்மா தாய், எங்கள் அம்மா போன தாய் எங்கேயும் போகல, கடையில் தான் இருந்தேன். சந்தோஷ் வணக்கம். சும்மா சலுப்பிடிச்சிச்சா, சரி ஒரு 10 நிமிஷம் மட்டும் போட்டுட்டு அப்புறமேட்டுக்கு. நான் ஆர்கே என்ன பண்ணுற? சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன். எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி. வா சாப்பிட்லாம் ஆர்கே. ஆ பிரகாஷ் ஹாய். சுசி தங்கச்சி எப்படி இருக்கப்பா? நான் சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க அண்ணா? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள்.
யார் கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க. நீங்க கொடுக்கறத நான் வாங்க மாட்டேன்.
20 பேர் வாட்ச் பண்ணுறீங்க. சைலண்ட் வாட்சணும். எல்லாமே கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ தான் சாப்பிட்டேன். நீ சாப்பிடு. நானும் இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சாப்பிட்டேன். என்ன வாய்ஸ் சேஞ்ச் ஆகுது? எப்படி ஆகுது? நான் ஸ்லோவாக பேசுகிறேன், அதனால் அப்படி தான் இருக்கும். ஓகே, அப்படியா சிரிப்பு வருது? சிரிச்சுக்கிட்டே ஹாப்பியாக இருப்பேன்.
என்ன ஆர்கே, என்ன சாப்பாடு அங்கே? எங்கே பிரகாஷ் அண்ணா சுசி தங்கச்சின்னு சொல்லிட்டு போயாச்சா? சாப்பிட்டாச்சா அண்ணா? எனக்கு தெரியும், தெரிந்தால் சரி. ஓகே ஓகே, உனக்கு மட்டும்தான் தெரியும் ஆர்கே. என்ன சாப்பிட்டா ஆர்கே? ஏன் இவ்வளோ பேர் 10 பேர் சைலண்ட் வாட்ச் பண்ணுறீங்க? நோ சைலண்ட் வாட்ச் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். மணி ஃபோன் பண்ணுறான் பார் வீட்டுக்கு. மணி பையன் சிரிக்கிறான். சொல்லாமல் ஊருக்கு போயிட்டியா? அப்படியா, சரி ஃபோன் பண்ணால் பேசிக்கலாம். அவன் அங்கே இல்லவே இல்லை, அதனால தான் நான் ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன் தம்பிக்கு. அளவு வேணா சொல்லு, அக்கா போயிட்டு சொல்லிட்டு நான் ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன் தம்பிக்கு. ஓ சரி சரி, அப்படி சொல்கிறானா? பிச்சு பிச்சு தம்பி, பிச்சு பிச்சு. ஆர்கே சிரிப்பு தான். டுபாகூரா? யாருப்பா அந்த டுபாகூரு? ஆத்தா வணக்கம், நான் உன் தாத்தா. எனக்கெல்லாம் தாத்தாவே இல்லை, சரிங்களா? எங்கள் தாத்தாலாம் எப்பயோ போயாச்சு. டுபாகூர் வணக்கம். டுபாகூர் தான் பேரே கிடைக்கலையாட்டங்க டுபாகூர்.
ஏய் டுபாகரு, ஓடி போயிடு அந்த பக்கம், சுட்டு விடுவேன். பாட்டி என்னன்னா அப்படி கண்ணுலேயே ரெண்டு குத்து குத்தி விடுவேன். யாரை பார்த்து பாட்டி சொல்கிற? நீ தான் தாத்தா, போயிடு அந்த பக்கம். கண்ணுல அப்படி சொருவி விட்ருவேன். கடப்பாரை எடுத்துன்னு வந்து. பாட்டியாம் உனக்கு ஆர்கேவை பார்த்தா வணக்கம், என்னைய பார்த்தா பாட்டியா? குச்சி இருக்கு பாரு, குச்சியில் அப்படி குத்தி விட்டுருவேன் கண்ணை. போ, உங்கள் வீட்டில் இருந்த பாட்டி இருந்தால் கூப்பிடு போ. சுசி ஓகே, அப்புறமா வரேன். ஆமாம், டாட்டா டாட்டா, போயிட்டு வாங்க. யாரா இருக்கு அவனுக்கு தெரிஞ்சவங்க அந்த டுபாகூரு? வணக்கம் மேடம். வணக்கம் அண்ணா. நான் மேடம் அண்ணா. வணக்கம், எப்படி இருக்கீங்க அண்ணா? சுசி லைக் போட்டுவிட்டேன், மிக்க மகிழ்ச்சி அண்ணா. சாப்பிட்டீங்களா அண்ணா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் சுசி பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். யாரும் சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. மிக்க மகிழ்ச்சி. Arunmalli work bye. Okay okay. 25 பேர் இருக்கீங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஓகேவா? ஹாய், ஹலோ, வணக்கம். நான் சுசி பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். ஏன் இவ்வளோ பேர் silent watch? No silent watch. இவ்வளோ பேரும் சைலண்ட்லேயே வாட்ச் பண்ணியிருந்தா எப்படி? கமெண்ட் பண்ணுங்கள். 10 பேர் இருக்கீங்க. 10 பேருமே ஒரு ஒரு லைக்கு தட்டி விடுங்க. எல்லாம் சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க?
நல்லா புதினா தழை ஒரு 2 ரூபாய்க்கு.
புதினா வீட்டில் இன்றைக்கி வாங்கிட்டே வரல.
விஜயப்பு வணக்கம் அக்கா, வாங்க. எப்படி இருக்கு? சரிப்பா, அப்புறமேட்டு போயிரு. வணக்கம் வணக்கம் விஜய் தம்பி. லைக் மிக்க மகிழ்ச்சி அக்கா. நலமா சாப்பிட்டாச்சா? நான் நல்லா இருக்கேன். நீ சாப்பிட்டியா தம்பி? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? எப்படி போகுது வேலையெல்லாம்? எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? டீ காஃபி ஆச்சா?
பேசாத. இது மட்டும்.